ஹலோ நண்பர்களே, நண்பிகளே, இன்று ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேச போகிறோம். cycle. தினசரி ஐந்து கிலோமீட்டர் cycle ஓட்டுவதால் எவ்வளோ நன்மைகள் என்று பார்ப்போம். cycle ஓட்டுவதால் இதய துடிப்பு சீராகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கொலஸ்ட்ரால் குறையும். மசில்ஸு திடமாக இருக்கும். உடல் நலம் சீராக செயல்படும். வேர்வை நாளங்கள் நன்கு சுரக்கும். அளவில்லாத நன்மைகளை நாம் பெறலாம். பிளட் ப்ரெஷர், சுகர் இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும்.
உன்னை இந்த யூனிஃபார்ம்ல பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
உடலை நன்கு ஃபிட்டாக வைத்து கொள்ளலாம். தினசரி ஐந்து கிலோமீட்டர் ஓட்டுவதால் உடல் நலமும் மனநலமும் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். நன்கு பசி எடுக்கும்.
கல்யாண கலெக்ஷன்ஸ். இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் விஜயம் ரிச்மண்ட் டவர்ஸ் கிண்டி.
கைகால் நன்கு வளர்ச்சி பெறும்.
என்ன சார், ஹாப்பியா இருக்கீங்க?
உடலை ஆயுள் கூடும்.
உங்களுக்கு என்ன சார், நீங்க வாங்கலாம்.
ஆயுள் கூடும். எண்ணற்ற நன்மைகளை மூலம் பெறலாம். மேலும் அடுத்த விட இதோடு இன்னும் விரிவாக நாம் பார்க்கலாம். இதை பார்க்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.